பட்ட பகல், உச்சி வெயில், சூரியன் உக்கிரமா இருந்தாரு. குறைஞ்ச தண்ணி இருந்த ஒரு ஆத்துல மாமியாரும் மருமகளும் சேர்ந்து தவக்களைய தேடிக்கிட்டு இருந்தாங்க தண்ணில. அத்த, இந்த வெயில்ல தவளைய தேடுறது அவசியமா? ரொம்ப அவசரம் மருமகளே. தவக்கலை கல்யாணம் பண்ணணும்னா அதுக்கு தவக்கலை வேணும் இல்லையா? தண்ணி பஞ்சம் போகிறதுக்கு தவளைக்கு கல்யாணம் பண்ணா சரியா போயிடுமா? தவளைக்கும் தவளைக்கும் கல்யாணத்தை பண்ணா சோன்னு மழை பெய்யும், அப்ப தண்ணி கிடைக்கும், பஞ்சம் போகும், விவசாயம் கூட பண்ணலாம். நம்ம எல்லாருக்கும் இப்போதைக்கு அதுதானே தேவை. அத்த, கொஞ்சம் நடைமுறைய பத்தி பேசலாமா? நடக்கிற முறைய பத்தி அப்புறம் சொல்லிக் கொடு மருமகளே. முதல்ல தவக்கலைய தேடு தேடு. தவக்கலை கிடைச்சாதான் இங்க இருந்து நம்மளால வீட்டுக்கு போக முடியும். இல்ல இங்கேயே தான் இருக்கணும். தவக்கலை இருக்கணும்ல புடிக்கிறதுக்கு. ஏற்கனவே இந்த ஆத்துல கொஞ்சமா தான் தண்ணியே இருக்கு. அதுல ஒரு தவக்கலை கூட கண்ணுல மாட்டல. வாங்க அத்த, நம்ம ஊருக்கு போயிடலாம். சொல்றத கேளுங்க அத்த. மருமகளே, எப்படியும் நம்ம தவக்கலைய புடிச்சிட்டு தான் போனோம். இல்லனா ஊர்க்காரங்க முன்னாடி என் மானம் போயிடும். உங்க மானம் போறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். இந்த வெயிலுக்கு நம்ம ரெண்டு பேரோட உயிரே போயிடும் போல. புத்திசாலி முதல்ல உயிரை பத்தி மட்டும்தான் அத்தை யோசிப்பா. மயக்கம் கேக்கம் போட்டா இங்க இருக்கிற தர்ம ஆஸ்பத்திரிக்கு நானே தூக்கிட்டு போறேன்டிமா. முதல்ல தவக்கலைய தேடு, அதுங்களுக்கு கல்யாணத்தை பண்ணணும். அப்ப நமக்கு மழை பெய்யும், நம்மளோட தண்ணி பஞ்சமும் போயிடும் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரங்கையா சந்திரையா அப்படின்னு ரெண்டு பேரு கட்டையை எடுத்துக்கிட்டு மாமியார் மருமக கிட்ட வந்தாங்க. அவங்கள பார்த்து முறைச்சு,
யாருமா நீங்க? எங்க ஊர் ஆத்தங்கரையில என்ன பண்றீங்க? இந்த தண்ணி நாங்க குடிக்கிற தண்ணி. இதுல ரெண்டு பேரும் ஒரு மார்க்கமா உக்காந்துகிட்டு இருக்கீங்களே.
ஐயய்ய, நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லைங்க. ரெண்டு தவக்கலை கிடைக்குமான்னு இறங்கி பாக்குறோம். உங்களுக்கு கிடைச்சா ரெண்டு தவக்கலைய புடிச்சு தாங்க ஐயா.
என்ன முட்டாள்களா நீங்க? தவக்கல ஆத்துல எப்படி இருக்கும்?
வேற எங்க இருக்குங்க?
தண்ணி எங்க இருக்கோ அங்க இருக்கும்.
இத தண்ணின்னு தானையா சொல்லுவாங்க, அதான் இங்க வந்து தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சாரதா சொன்னதும் சந்திரனுக்கு கோவம் வந்துருச்சு. கோபமா,
பார்த்தது போதும், கிளம்புங்க. தவளையும் இல்ல ஒண்ணும் இல்ல. எந்த காலத்து மனுஷங்களோ இவங்க. தவக்கலைக்கு கல்யாணமா? கிளம்புங்க
அப்படின்னு மிரட்டின உடனேயே சாரதாவும் அனாமிகாவும் தண்ணில இருந்து வெளியில வந்து ரொம்ப சோகமா அவங்களோட ஊருக்கு திரும்ப போனாங்க. இப்ப ஊருக்கு போய் நம்ம ஊர் மக்கள்கிட்ட என்னத்த சொல்ல? தண்ணி பஞ்சம் எல்லா இடத்துலயும் இருக்கிறதுனால தண்ணி இல்ல, அதுல தவக்கலையும் இல்லன்னு தான் சொல்லணும். இப்படிலாம் நடந்தா நம்மளோட தப்பு ஒண்ணும் இல்லையே. இதுக்கு நம்ம என்ன செய்யறது அத்த? உள்ளத உள்ளபடி சொல்றது நல்லதுன்னு எனக்கு தோணுது. சரி சரி வா, அந்த ஊர் தலைவர் சுசீலா கிட்ட நீ தான் பேசணும். அதுகிட்ட எனக்கு பேச்சே வராது. ஐயோ, அவங்க கிட்ட எனக்கும் பேச்சு வராதே அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டே ஊருக்கு வந்தாங்க. சுசீலாவை வந்து பார்த்தாங்க. இங்க ஊர் தலைவர் கூட ஊர் மக்களோட சேர்ந்து ஐயர் கூட ரெடியா இருந்தாரு.
மாமியாரும் மருமகளும் தவக்கலை எடுத்துட்டு வந்தீங்களா? எல்லாரும் கைய தட்டுங்க அப்படின்னு சொன்னதும் அங்க இருந்த எல்லாரும் கைய தட்டுனாங்க. மாமியாரும் மருமகளும் குழப்பத்தோட ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு வந்த தவளைகள் ரெண்டையும் அவர்கிட்ட காமிக்கிறீங்களா? நீங்க மந்திரத்தை சொல்லுங்க ஐயரே, கல்யாணத்தை முடிச்சிடலாம். தவக்கலையா? தண்ணி பஞ்சத்தோட தவக்கல பஞ்சமும் வந்துருச்சுமா. 10 கிலோமீட்டர் தூரத்துல இருந்த ஊர்ல ஒரு சின்ன ஆறு இருக்கேன்னு அங்க போனோம். தேடி தேடி களைச்சு போயிருந்தோம். ஒரு தவளை கூட அதுல கிடைக்கல. ஆமா பண்ணையாரம்மா, ஒரு தவக்கல கூட கிடைக்கல. இப்போ என்ன பண்றது Anamika? பெரியவங்க நீங்க தான் என்ன பண்றதுன்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னதும் அங்க இருந்த ஊர் மக்கள் எல்லாரும் அங்க நிக்கிறதுல அவசியம் இல்லைன்னு போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டே இருந்தது. ஒரு நாள் ஏழை பொண்ணு Anamika தலையில தண்ணியை எடுத்துக்கிட்டு காட்டு வழியா வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தா. வழியில ஒரு இடத்துல மண்பானைய வச்சுக்கிட்டு பரபரப்பா நடந்து வந்துகிட்டு இருந்த காவேரி Anamika வ பார்த்தா. Anamika, கொஞ்சம் நில்லுடிமா அப்படின்னு சொன்னதும் Anamika அவ பேச்ச கேட்டு உடனே நின்னுட்டா. என்னாச்சு காவேரி அக்கா, ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க? யாரோ சாமியாருன்னு நினைக்கிறேம்மா, பாவம் தாகம் தாகங்கிறாரு. எங்க இருக்காரு காவேரி அக்கா? வாங்க போலாம். அதோ அங்க இருக்கிற மரத்தடியில விழுந்து கிடக்குறாருமா, தாகம் தாகங்கிறாரு. எப்படியும் நீ வீட்டுக்கு தானே போற, கொஞ்சம் அந்த சாமியாருக்கு தண்ணி கொடுத்துட்டு புண்ணியம் கட்டிக்கோடிமா. கண்டிப்பா காவேரி அக்கா, நான் அவருக்கு தண்ணிய கொடுத்துட்டு போறேன், நீ போய் தண்ணி எடுப்போ அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து வேகமா நடந்து போனா. காவேரி சொன்ன மாதிரியே அந்த மரத்தடியில ஒரு சாமியார் படுத்து கிடந்தாரு. Anamika க்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த சாமியாருக்கு கொஞ்சம் தண்ணிய கொடுத்தா. தண்ணிய குடிச்சதுக்கு அப்புறமா சாமியார் எழுந்திருச்சு நின்னாரு.
மிகவும் சந்தோஷம் அம்மா.
அப்படின்னு சொல்லும்போது தண்ணி குடத்தோட சாரதா கூட அந்த இடத்துக்கு வந்தாங்க. Anamika வோட குடத்துல இருந்த கொஞ்சோண்டு தண்ணிய பார்த்து சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. சாமியாரே, நான் இப்படி சொல்றேன்னு நீங்க ஒன்னும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஊரே தண்ணி பஞ்சத்துல செத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு சாமியாருக்கு அரை குடம் தண்ணி தேவையா? குழந்தைங்களும் நம்மளும் இப்ப எதை குடிக்க போறோம்? ஐயோ அத்த, ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு நம்மளால முடிஞ்சத செஞ்சு உதவணும். இத நீங்க தானே சொன்னீங்க. இப்ப என்ன அத்த நீங்களே இப்படி பேசுறீங்க? மருமகளே, நான் தான் சொன்னேன். ஆனா அந்த நேரத்துல நம்ம நிலைமை இப்படி ஒன்னும் இல்லையே. இப்ப நமக்கு தண்ணி பஞ்சம், எல்லாத்துலயும் பஞ்சம். இந்த வெயில் காலத்துல நம்ம எந்த நிலைமையில இருக்கோம்னு தெரியுது இல்லையா? நம்ம கிட்ட என்ன மாய ஃப்ரிட்ஜு மாய குடம் ஏதாவது இருக்கா? ஒரு சொட்டு தண்ணி விழுந்ததும் தண்ணி அருவியா கொட்டுறதுக்கு? சரி விடுங்க அத்த, நான் மறுபடியும் போய் குடம் ஃபுல்லா தண்ணிய பிடிச்சுக்கிட்டு வரேன். நீங்க வீட்டுக்கு போங்க. சொன்னதும் சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க. மன்னிச்சிருங்க சாமி, ஊர்ல ஏற்பட்ட பஞ்சத்தினால தான் அத்தை இப்படியெல்லாம் பேசிட்டாங்க. அது தவிர உங்க மேல எந்த கோபமும் இல்ல, என் மேல இருக்க அன்பால. மறுபடியும் நான் தானே வெயில்ல போனோம், அதனால தான் அப்படி சொன்னாங்க. விடுங்க.
எனக்கு எந்தவித கோபமும் இல்லை அம்மா. இதற்கு முன் உன்னுடைய அத்தை பேச்சுவார்த்தையில் மாய குடமோ மாய ஃப்ரிட்ஜோ இருந்திருந்தால் அதில் சிறிய அளவு தண்ணீரை ஊற்றினால் போதும், நமக்கு அளவில்லாத தண்ணீர் கிடைக்கும் என்று சொன்னார்கள் அல்லவா?
ஆமா சுவாமி.
நீங்கள் எதிர்கொண்டிருக்கும் தண்ணீர் பஞ்சம் உச்சஸ்தாயில் இருக்கிறதென எனக்கும் தெரியும். நான் உனக்கு இப்பொழுது ஒரு மாய ஃப்ரிட்ஜை அளிக்கிறேன். அதில் ஒரு குவளை தண்ணீர் ஊற்றினால் போதும், உங்களுக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும். நல்ல மனதுடன் மற்றவரின் தாகத்தையும் தணியுங்கள்.
அப்படின்னு சொன்னதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. சுவாமிஜி கண்ண மூடிக்கிட்டு மந்திரம் போட்டாரு. ஒரு மாய ஃப்ரிட்ஜ் அவர் முன்னாடி வந்து பிரத்யட்சயாச்சு. சாமியார் கண்ண திறந்து அந்த மாய ஃப்ரிட்ஜ பார்த்தாரு.
நான் பார்த்துக் கொண்டிருக்கும் போதே இந்த மாய ஃப்ரிட்ஜை பரிசோதனை செய்து பாரம்மா.
அப்படின்னு அந்த சாமியார் சொன்னதும், சரிங்க சுவாமி அப்படின்னு Anamika சொன்னா. அந்த மாய ஃப்ரிட்ஜோட டோர திறந்து கொஞ்சம் தண்ணி அதுல ஊத்துனா. அவ்வளவுதான், அதுல இருந்து தண்ணி அருவி மாதிரி கொட்டுச்சு. அக்கம் பக்கத்துல காஞ்சி கடந்த மரங்களுக்கு கூட தண்ணீர் போச்சு. உடனே காய்ந்த மரங்கள் எல்லாம் பசுமையா மாறிடுச்சு. அதையெல்லாம் பார்த்த Anamika ரொம்ப ஆச்சரியப்பட்டா. சுவாமி, இந்த மாய ஃப்ரிட்ஜ் மூலமா எங்க தண்ணி பஞ்சத்தை போக்கிட்டீங்க. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்கள மறக்கவே மாட்டேன் சுவாமி. உங்களுக்கு கோயில் கட்டி பூஜை கூட பண்றோம்.
எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அம்மா. தாகமென்று யார் வந்தாலும் அவர்களுக்கு சிறிது தண்ணீர் கொடுங்கள். அதுவே போதும் அம்மா. செய்த பாவங்களுக்கெல்லாம் விமோச்சனமும் கிடைக்கும்.
கண்டிப்பா சுவாமி அப்படின்னு சொன்னதும் சுவாமிஜி அங்கிருந்து போயிட்டாரு. Anamika சந்தோஷப்பட்டு ரொம்ப லைட் வெயிட்டா இருந்த அந்த மாய ஃப்ரிட்ஜ தலையில வச்சுட்டு போனா. வீட்டுக்கிட்ட இருந்த சாரதா, பிரசாத், ரமேஷ், குழந்தைங்க எல்லாரும் Anamika கொண்டு வந்த அந்த ஃப்ரிட்ஜ பார்த்தாங்க. ஆச்சரியப்பட்டாங்க. மருமகளே, இந்த ஃப்ரிட்ஜ் ஏது? அத்த, இது மாய ஃப்ரிட்ஜ். அவரோட தண்ணி தாகத்தை நம்ம போக்கணும்ல, அதுக்கு அந்த சுவாமி இந்த மாய ஃப்ரிட்ஜ எனக்கு தந்திருக்காரு.
இத வச்சு நாம என்ன பண்றது மருமகளே?
தண்ணீர் பஞ்சம் இருக்குல்ல, அதுல இருந்து நம்ம வெளி வரலாம், ஊர் மக்களை கூட காப்பாத்தலாம்னு சொன்னாரு.
அது எப்படி Anamika, இந்த ஒரு ஃப்ரிட்ஜ் மூலமா ஊர் மொத்தமும் இருக்கிற தண்ணி பஞ்சத்தை எப்படி போக்குறது?
இது மாய ஃப்ரிட்ஜுங்க. ஒரு கிளாஸ் தண்ணிய ஃப்ரிட்ஜ்ல ஊத்தினா போதும், தண்ணி அருவி மாதிரி வெளிய வரும். அந்த தண்ணி ரொம்ப சுத்தமானது. அந்த தண்ணிய குடிச்சா எந்த பிரச்சனையும் வராது. கை கால் வலி, மூட்டு வலி எதுவுமே வராது. ஒரு விதத்துல சொல்லணும்னா இந்த மாய ஃப்ரிட்ஜ் நம்ம சஞ்சீவி மலை. அப்படின்னா இது கெட்டு போகாம நம்ம கண்ணுக்கு கண்ணா பாத்துக்கணும். ஆமா அண்ணா. அம்மா, கொஞ்சம் அந்த தண்ணிய காட்டுறீங்களா? ஆமா மருமகளே, எனக்கு கூட பாக்கணும் அத.
அப்படின்னா போய் ஒரு கிளாஸ் ஃபுல்லா தண்ணிய கொண்டு வாங்க அத்த அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா அங்கிருந்து உள்ள போய் ஒரு டம்ளர் நிறைய தண்ணிய கொண்டு வந்து Anamika கிட்ட கொடுத்தாங்க. Anamika அத ஃப்ரிட்ஜ திறந்து அதுல ஊத்தினா. அவ்ளோதான், அந்த ஃப்ரிட்ஜ்ல இருந்து தண்ணி அருவி மாதிரி மறுபடியும் கொட்டுச்சு. அத பார்த்து குழந்தைங்க ஹரிஷ், பவ்யா பயங்கர சந்தோஷப்பட்டாங்க. வழியெல்லாம் வழிஞ்சோடுற தண்ணிய பார்த்துட்டு ஊர் மக்கள் சந்தோஷமா அதை பிடிச்சாங்க. இப்படி ஒரு சுவாமிஜியோட மகிமை காரணமா, Anamika செஞ்ச உதவியின் காரணமா அந்த ஊர்ல இருந்த தண்ணி பஞ்சம் போச்சு. அதுக்கு காரணம் Anamikaவோட கருணை மனசு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். நாற்காலியில உட்கார்ந்துகிட்டு பிரசாத் டிவி பாத்துக்கிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட பணத்தை எடுத்துக்கிட்டு Anamika வந்திருந்தா. மாமா,
என்னாச்சுமா?
நான் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசணும் மாமா. அந்த டிவி ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நான் சொல்றத கேளுங்க
சரிம்மா
அப்படின்னு சொல்லி பிரசாத் டிவி ஆஃப் பண்ணாரு.
சொல்லுமா மருமகளே, எதை பத்தி உனக்கு பேசணும்?
மாமா, நான் சொல்றத இப்போ கவனமா கேளுங்க. உங்களுக்கு புரியுதா?
சரிம்மா மருமகளே, கண்டிப்பா கேக்குறேன். என்ன விஷயம்னு முதல்ல சொல்லு.
மாமா, இந்த தடவை வெயில் தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. நுங்குக்கு நல்ல கிராக்கி இருக்கு. இந்த பணத்தை கொண்டு போய் ஊர் தலைவர்கிட்ட கொடுத்து இந்த ஊருக்குள்ள இருக்கிற எல்லா மரத்து நுங்கையும் வாங்கிட்டு வர ஏற்பாடு பண்ணுங்க.
சரிம்மா, அந்த நுங்கையெல்லாம் கொண்டு போய் டவுன்ல அதிக விலைக்கு விக்க போற, அதானே?
ஆமா மாமா, இந்த வெயில எல்லாம் பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. கூலி வேலையும் நமக்கு அதிகமா கிடைக்கறதில்ல. எப்படிடா பொழைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு இந்த நுங்கு ஞாபகம் வந்தது.
நீ சொல்றது நல்லாதாம்மா இருக்கு. இந்த நுங்கையெல்லாம் பறிச்சு கொண்டு போய் வித்தா நமக்கு லாபம் கிடைக்கும்.
அதான் மாமா நானும் சொல்றேன். நீங்க போய் இந்த பணத்தை தலைவர்கிட்ட கொடுத்து முதல்ல பர்மிஷன் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எல்லா வேலையும் பாத்துக்கலாம்.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
மாமா, நடுவுல யார் பேசினாலும் இந்த விஷயத்த மட்டும் யார்கிட்டயும் சொல்லாதீங்க. எனக்கு வந்த இந்த யோசனை இப்ப வரைக்கும் யாருக்கும் வரல. அவங்க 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 வேலைய மட்டும் பாத்துட்டு இருக்காங்க. தேவையில்லாம யோசனை கொடுத்துறாதீங்க.
சரிடாம்மா, நான் போய் பணத்தை கொடுத்துட்டு வரேன். யார்கிட்டயும் பேச மாட்டேன். கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்காம போயிடுறம்மா. சரியா?
வழியில எங்கேயாச்சும் அத்தை உங்கள பார்த்தா கூட அத்தைக்கும் இந்த விஷயத்த சொல்லிடாதீங்க மாமா. அவங்க கிட்ட நானே அப்புறம் சொல்லிடுறேன். அத்தை கிட்ட சொன்னா அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான சுசீலா அத்தை கிட்ட சொன்ன விஷயத்த சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் நமக்கும் போட்டி தான் உருவாகும்.
நீ கவலப்படாதம்மா மருமகளே, உனக்கு வந்த யோசனை நம்ம குடும்பத்த வாழ வைக்கற யோசனை. இத நான் கெடுப்பனா? இத போய் நான் ஏன் யார்கிட்டயும் சொல்லப் போறேன்? சொல்லவே மாட்டேன். உங்க அத்தை எதிர்ல வந்தாலும் அவ என்ன கேட்டாலும் சொல்லல.
அப்படின்னு சொல்லி பிரசாத் பணத்தை வாங்கிக்கிட்டு வீட்டை விட்டு வெளிய போனாரு. Anamika சமைக்க ஆரம்பிச்சா. அப்போ மாமியார் சாரதா பரபரப்பா வீட்டுக்கு வந்தாங்க. ஏண்டிமா மருமகளே, எவ்ளோ தடவை கூப்பிட்டாலும் உன் மாமனார் என்ன திரும்பி பார்க்காம போறாரு? எனக்கு என்ன தெரியும் அத்த, அவர் ஏதோ அவசர வேலையா போறாரு போல. உன்கிட்ட அவர் சொல்லாம போறாருன்னா நம்ப மாட்டேன். சொல்லு, அவர் பணத்தை எடுத்துக்கிட்டு எங்க போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டதும் Anamika மனசுக்குள்ளாரையே நினைச்சா, ஐயோ, இந்த மாமா பணத்தை மறைச்சு வச்சு எடுத்துட்டு போக கூடாதா? இப்படி பணத்தை பார்த்தாங்கன்னா யாருக்கா இருந்தாலும் சந்தேகம் வரும். ஐயோ மாமா, இத கூட யோசிக்காம நீங்க அந்த தலைவரை பார்க்க போய்கிட்டு இருக்கீங்களா? யாராச்சும் பார்த்தாங்கன்னா பெரியவர்கிட்ட போயி பிரசாத் பணத்தை கொடுத்து அவருக்கு ஆக வேண்டிய வேலை எதையோ பாக்குறாருன்னு நினைச்சுப்பாங்க. அப்ப ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சுசீலாவோட மருமக கமலா அங்க வந்தா. சின்னத்த, நீங்க சொன்ன யோசனை அத்தைக்கு ரொம்பவே புடிச்சு போச்சு. பணம் கொடுத்து மாமாவ தலைவர்கிட்ட அனுப்பிச்சிருக்காங்க. இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னதும் அனாமிகாவுக்கு சந்தேகம் வந்துருச்சு. என்ன ஆலோசனை பண்ணி சுசீலா அத்தை கிட்ட சொன்னீங்க அத்த? அதான் அக்கா, நுங்கு வியாபாரத்தை பத்தி தான் சொன்னாங்க அப்படின்னு கமலா சொன்னதும் அனாமிகாவுக்கு டென்ஷன் வந்துருச்சு. கமலா இந்த பக்கம் போன உடனேயே Anamika மாமியார் சாரதா கிட்ட சொன்னா, நுங்கு விக்கிறத பத்தின யோசனை வந்ததும் அத கொண்டு வந்து எங்க கிட்ட தானே அத்த சொல்லணும், நம்ம அத செய்யலாம்ல. அக்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே ஃப்ளோல வந்துருச்சு மருமகளே. உங்க மாமா இதுக்கு தான் அங்க போய்கிட்டு இருக்காரா? ஆமா அத்த. நீ ஒன்னும் ஆசைப்பட்டுக்காதம்மா அப்படின்னு சொல்லி அவங்களோட ரூமுக்கு போயிட்டாங்க. ஊர் தலைவர் சுதாகர் கிட்ட பிரசாத் சுந்தரம் ரெண்டு பேரும் பணக்கட்டை வச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தாங்க.
முதல்ல அந்த பணக்கட்ட என்கிட்ட குடுங்க. உங்க ரெண்டு பேருக்கும் சமமான நியாயத்த நான் செய்றேன்.
அப்படின்னு சுதாகர் சொன்னதும் பிரசாத் சுந்தரம் ரெண்டு பேருமே பணத்தை கொடுத்தாங்க.
நான் கேட்ட உடனே பணத்த கொடுத்தீங்கங்கறதால சொல்றேன். நான் ஆணையிட்டபடி தெற்கு திசையில இருக்கிற பனைமரம் எல்லாத்தையும் ஒருத்தர் எடுத்துக்கோங்க. வடக்கு திசையில இருக்கிற பனைமரங்கள் எல்லாத்தையும் இன்னொருத்தர் எடுத்துக்கோங்க. அப்ப யாருக்கும் எந்த பிரச்சனையுமே வராது. எந்த சண்டையும் நடக்காது. சரிங்க தலைவர் ஐயா, இதுக்கு நான் ஒத்துக்கறேன். நான் கூட இதுக்கு ஒத்துக்கறேன் ஐயா. ரொம்ப சந்தோஷம். என்னோட வார்த்தைக்கு மரியாதை கொடுத்தீங்க. இப்ப போய் உங்களோட நுங்கு வியாபாரத்த நல்லபடியா செய்யுங்க. போங்க.
அப்படின்னு சொன்னதும் சுதாகர் வீட்டை விட்டு பிரசாதும் சுந்தரமும் வந்தாங்க.
பிரசாத் வந்து நடந்த எல்லாத்தையும் Anamika கிட்ட சொன்னாரு. பரவால்ல மாமா, தெற்கு பக்கத்தையாவது நம்ம கிட்ட கொடுத்தாங்கல்ல. அந்த திசையில இருக்க பனை மரத்துல இருக்க நுங்கெல்லாம் வெட்டி நம்ம வித்துக்கலாம்.
சரி மருமகளே, நாளைக்கு ஒரு தள்ளு வண்டிய கொண்டு வா. காலையில போய் நுங்க எல்லாம் வெட்டி கொண்டு வரலாம்.
சரிங்க மாமா, இங்கேயே இருங்க, குடத்துல போய் தண்ணி கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. சாரதா பிரசாத் கிட்ட வந்தாங்க. இந்த வியாபாரம்லாம் நமக்கு பழக்கப்படாதது. இந்த வியாபாரத்தெல்லாம் செய்ய முடியுமா? இப்ப என்ன ஆச்சு? எதுக்காக இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்களாவது அவகிட்ட சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika தண்ணிய கொண்டு வந்தா.
மருமகளே, உங்க மாமியார் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கா.
அத்தை என்ன சொன்னாலும் எப்ப சொன்னாலும் நமக்கு எதுவும் வேலைக்காகாததான் சொல்லிட்டே இருப்பாங்க. அத்தை சொல்றத கேட்டோம்னா நம்ம இங்கேயே தான் இருக்கணும். அவங்களோட சுசீலா அக்கா குடும்பம் மட்டும் உயர்ந்துகிட்டே போகும். என்னடி எப்ப பார்த்தாலும் எங்க அக்கா குடும்பத்தையே புடிச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு நுங்கு வியாபாரம் தான் பண்ணணும்னா போய் பண்ணிக்கோ. நீ நஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்ல வந்தேன், கேக்கலனா அவங்க அவங்க நஷ்டத்தை அவங்க அவங்க தான் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க. அப்படியே நாட்கள் போச்சு. Anamika தள்ளு வண்டியில நுங்க எல்லாம் வச்சு வித்துக்கிட்டு ஊர் முழுக்க சுத்திக்கிட்டு இருந்தா. நுங்கு வாங்கலையாமா நுங்கு, ஃப்ரெஷ்ஷான நுங்கு, ஆரோக்கியத்துக்கு பலம் சேர்க்கிற நுங்கு, வாங்கய்யா வாங்க, டசன் 100 ரூபாய் தான் அப்படின்னு வித்துக்கிட்டு போனா. நுங்கு சாப்பிடணும் அப்படின்னு விருப்பப்படுற எல்லாரும் அவகிட்ட வந்தாங்க. பணத்தை கொடுத்து அப்பவே ஃப்ரெஷ்ஷா வெட்டி எல்லாருக்கும் நுங்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா Anamika. வியாபாரத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு 2 நுங்கு மீந்துது. அத பார்த்து சாரதா கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நான் சொன்னனே கேட்டியா? இந்த வியாபாரம்லாம் நம்மளால முடியாது. எங்க அக்கா சுசீலா பாத்தியா, அவளும் அவ மருமகளும் சேர்ந்து மொத்த நுங்கையும் வித்துட்டு வந்துட்டாங்க. பணம் கூட நிறைய சம்பாரிச்சிருக்காங்களாம். கமலாக்கு அவ மாமியார் சுசீலா சப்போர்ட் இருக்கு. எனக்கு எந்த மாமியாரோட சப்போர்ட் இருக்கு? அவங்களால முடியுது, என்னால அதனாலதான் முடியல. எது எப்படி இருந்தாலும் என் சுசீலா அக்கா மாதிரி உன்னால வியாபாரம் பண்ண முடியாது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே உள்ள போயிட்டாங்க சாரதா. மாமியார் இப்படி பேசிட்டு போறத பார்த்து அவளுக்கு ஒரே வேதனையா இருந்துச்சு. அதே நேரத்துல பிரசாதும் அந்த இடத்துக்கு வந்தாரு.
Anamika, கவலைப்படாதம்மா. உங்க மாமியார் பண்ண கிண்டல பார்த்த அவளுக்கு தகுந்த பாடம் சொல்லி கொடுக்கணும். நீ கவலைப்படாதம்மா. அவளுக்கு என்ன பண்ணா புத்தி வருங்கிறத நல்லா யோசிச்சு பாரு.
சரிங்க மாமா அப்படின்னு Anamika ஒரு 2-3 நாள் எடுத்துக்கிட்டு நல்லா யோசிச்சு பார்த்தா. அப்ப அவளுக்கு நுங்கு வியாபாரத்தோட மட்டும் இல்லாம நுங்கு மில்க் ஷேக்க கூட வித்தா என்ன அப்படிங்கிற யோசனை வந்தது. அப்ப உடனடியா மனசுக்குள்ளேயே நினைச்சா, அத்த, உங்களுக்கு சரியான பதிலடிய தரேன் நாளையில இருந்து அப்படின்னு நினைச்சு அதுக்கு மறுநாள்ல இருந்து மில்க் ஷேக்குக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தள்ளுவண்டி கிட்ட வந்தா. அத்த, என்ன விட அதிகமான நுங்க நீங்க வித்தீங்கன்னா இன்னையோட இந்த வியாபாரத்தை நான் கைவிட்டுடுறேன். மொத்தத்தையும் உங்க சுஷீலா அக்காவே செஞ்சுக்கிட்டும். என்ன அத்த? சரி மருமகளே, இன்னைக்கு பாரு எல்லா நுங்கையும் எப்படி வித்து காட்டுறேன்னு அப்படின்னு சாரதா கத்திக்கிட்டே ரெண்டு கை ஃபுல்லா நுங்க எடுத்துக்கிட்டு போனாங்க. போற வரவங்க கிட்டலாம் காமிச்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க. இங்க Anamika நுங்கு மில்க் ஷேக்க விற்க ஆரம்பிச்சதும் நிறைய பேர் வந்தாங்க. ஸ்மார்ட்டா Anamika யோசிச்சு தன்னோட மாமியார் கிட்ட நுங்கு வியாபாரத்தை ஒப்படைச்சா. சாரதாவால முடியல. உண்மைய சொல்லுடிமா, என்ன வேணும்னே தானே இப்ப வம்பு இழுத்த? ஐயோ அத்தை, நானும் உங்கள மாதிரி உங்க அக்காக்கு உதவி செய்யணும்னு தான் நினைச்சேன். நான் வித்தனா முழுசா விக்கலன்னு சொல்லி உங்களை கொஞ்சம் விக்க சொன்னேன், அவ்வளவுதான் அத்தை. நான் வித்தாலும் முழுசா விக்க மாட்டேங்குதே இது. இப்பவாவது புரிஞ்சுதா அத்தை, விக்கிறது அவ்ளோ ஈஸி இல்லன்னு? இப்படி விக்கிறதெல்லாம் சுலபம் இல்ல. மிச்சம் மீந்ததெல்லாம் நான் மில்க் ஷேக்கா செஞ்சு எல்லாருக்கும் வித்துக்கிட்டு இருக்கேன். என்ன மன்னிச்சுடுடிமா, உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன், கிண்டல் கூட பண்ணேன். என் மருமக என் வீட்டுக்காக தான் கஷ்டப்படுறான்னு புரிஞ்சுக்காம விட்டுட்டேன். எங்க அக்காவை நம்பினது எவ்ளோ பெரிய தப்புன்னு எனக்கு இப்ப தாண்டிமா நல்லா புரியுது. ஐயோ அத்த, நமக்குள்ள எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொன்னதும் அன்னையிலிருந்து மருமகளோட மனச புரிஞ்சுக்கிட்ட சாரதா மருமகளோட வியாபாரத்துல உதவி செய்ய ஆரம்பிச்சாங்க. மாமியாரோட உதவியும் கிடைச்சதுனால Anamika அவளோட வியாபாரத்தை பெருசாக்குனா. ஒரு பக்கம் நுங்க வித்துக்கிட்டு இன்னொரு பக்கம் மில்க் ஷேக்கையும் வித்துக்கிட்டு வியாபாரத்தை பெருக்குனா. வெயில் காலத்துல தன்னோட குடும்பத்துக்கு சரியான ஆதாயத்தை சம்பாரிச்சு கொடுத்தா.